அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் டாக்டர் ஹிலால். இன்று 24 மார்ச் 2025. நான் இந்த பதிவை சின்ன தெளிவூட்டலுக்காக பதிவிடுகிறேன். கடந்த 2 நாட்களாக வரக்காமுறை அதை அண்மித்த பகுதிகளிலிருந்து கணிசமான அளவு நோயாளிகள் வயிற்றுப்போக்கு, வாந்தி மற்றும் காய்ச்சலுடன் மருந்தெடுப்பதற்காக வந்திருந்தனர். இதில் பெரும்பாலானவர்கள் சிறுபராய குழந்தைகளாக இருந்தார்கள். இது சம்பந்தமாக நாங்கள் MOH தொடர்பு கொண்ட போது இது போன்று மற்ற வைத்தியர்களிடமும் கணிசமான நோயாளிகள் இது சம்பந்தமான வயிற்றுப்போக்கு, வாந்தி மற்றும் காய்ச்சலுடன் மருந்திற்கு வந்திருப்பதாக அறியப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நீர் மூலமாக பரவும் ஒரு தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. இதனூடாக கணிசமான மக்கள் வரக்காமுறை மற்றும் அதை அண்மித்த பகுதிகளில் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அறியப்பட்டுள்ளது. எனவே இயலுமானவரை நீரை சுட வைத்து ஆறிய பின்பு பருகுமாறும், மேலும் கைகளை நன்கு கழுவிக்கொள்ளுமாறும், மேலும் வெளி உணவுகளை உட்கொள்வதிலிருந்து இயலுமான அளவு தவிர்த்து கொள்ளுமாறும் MOH அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. எனவே இது சம்பந்தமாக மக்களிடம் ஒரு தெளிவை ஏற்படுவதற்காக இந்த பதிவை பதிவிட்டுள்ளேன். இயலுமானவரை உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் இதை பகிர்ந்து கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.